வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி போராட்டத்துக்கு ஆதரவாக களமிறங்கிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள். தையிட்டி போராட்டம் வன்முறையான போராட்டம் அல்ல, யாருடைய ஆலயங்களையும் இடிக்க வேண்டும் என்ற போராட்டமும் அல்ல. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அச்சுறுத்தல் வந்தாலும் கைதுகள் உடல் உபாதை வந்தாலும் எங்கள் உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும். காரைநகர் கடற்பரப்பில் வைத்து பதினோரு இந்திய மீனவர்கள் கைது. திருகோணமலையில் ஐந்து மாணவர்கள் படுகொலை, இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. நோவூட்டில் மதுபான சாலையை மூடக்கோரி மக்கள் ஆர்ப்பாட்டம். தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனையடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டனர். தையிட்டி விகாரையில் இன்று சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியாவில் இருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சி முன்னெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் சிகிரியா பகுதியில் இருந்து புத்தர் சிலையுடன் வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரை காங்கேசந்துறை போலீசார் போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்த பிற்பாடு அவர்களை தையிட்டிக்கு செல்ல விடாமல் பேருந்தில் திருப்பி அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தையிட்டியில் இடம்பெற்ற சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொள்ளச் செல்வோரின் விவரங்களை பதிவு செய்து போலீசார் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்ற சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமிகள் போலீசார் மறித்து பதிவுகளை மேற்கொண்டனர். கடந்த கால அரசாங்கங்களும் மற்றும் அனுர அரசாங்கமும் இராணுவ இயந்திரத்தை வைத்துக் கொண்டு தமிழ் மக்களை ஆக்கிரமிப்பதும் தமிழ் மக்களின் காணிகளை கபலீகரம் செய்வதைத்தான் பிரதான நோக்கமாக கொண்டுள்ளார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக இன்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர்,
மக்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயம். இந்த இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்களுடைய சொந்த இடத்திலே அவர்கள் இருக்க வேண்டும். ஒரு விகாரை ஒரு இடத்திலே கட்டப்பட்டிருந்தால் கூட அதனை சுற்றியுள்ள காணிகளில் கூட குடியிருப்பதற்கு அந்த காணி உரிமையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அவற்றுக்கு எதிராக அந்த மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். இது ஒரு நியாயபூர்வமானது, அவர்களுடைய அறம் சார்ந்தது, அவர்கள் தங்களுடைய நிலத்துக்கு போவதற்கான உரிமை சார்ந்தது. இதுக்கு இந்த ஜனநாயக வழி போராட்டத்தை அரசாங்கம் புரிந்து கொள்ள தவறுவதும், மாறி மாறி யார் வந்தாலும், அது இன்று அனுர அரசாங்கமாக இருக்கலாம், கடந்த காலங்களில் ஆட்சி செய்த எந்த அரசாங்கமாக இருக்கலாம், எல்லோருமே ஒரு இராணுவ இயந்திரத்தை வைத்துக்கொண்டு தங்களுடைய அரச இயந்திரத்துக்கு ஊடாக தமிழ் மக்களை ஆக்கிரமிப்பதும் தமிழ் மக்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்வதும் அவர்களுடைய மிக பிரதானமான இலக்காக இருக்கிறது என்பதைத்தான் இவை வெளிப்படையாக சொல்லுகின்றது. ஆகவே இது ஒரு வன்முறையான போராட்டம் அல்ல.
எவ்வளவு தடைகள் வந்தாலும் அச்சுறுத்தல் வந்தாலும் கைதுகள் உடல் உபாதை வந்தாலும் எங்களின் உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என நல்லூர் சிவகுரு ஆதீன தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். தையிட்டி திச விகாரைக்கு முன்பாக இன்று இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
தையிட்டி விகாரைக்கு கொண்டு வரவிருந்த புத்தர் சிலை ஒன்று இராணுவத்தின் உணவகத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த நடவடிக்கையானது போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் காங்கேசன்துறை போலீசாரால் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையில் இன்று சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியிலிருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு தமிழ் தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் கடந்த முப்பதாம் தேதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூஜைக்கோ பெரகரா போன்ற எதற்கும் தாம் அனுமதி வழங்கவில்லை என்றும் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினோரு இந்திய மீனவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி காரைநகர் கடற்பரப்பில் வைத்து ஒரு படகுடன் பதினோரு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் படகையும் மேலதிக விசாரணையின் பின்னர் நீரியல் வளத்துறையிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு மீனவர்கள் இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த பல ஆண்டுகளாக பறிமுதல் செய்யப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்பிடி படகுகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை கடற்கரையில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வு நேற்று மாலை ஆறு மணியளவில் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட திருகோணமலை கடற்கரையில் உள்ள காந்தி சிலைக்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்பொழுது படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் நிழற்படங்களுக்கு மலர் தூவி விளக்கேற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. நோர்வூட் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டன் பொகவந்தலாவு பிரதான வீதியில் நோர்வூட் பெஞ்சர் தோட்ட பகுதியில் சுமார் இருபத்தைந்து வருடங்களாக இயங்கி வரும் மதுபான சாலையை மூடுமாறும் அதற்கான அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறும் கோரி இன்று காலை பொதுமக்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி, சிறுவர்களின் வாழ்வை சீர்குலைக்கும் மதுபோதை, பாடசாலை இடைவிலகலுக்கு காரணமாக மதுபான சாலைகள், வெஞ்சரின் எதிர்கால மதுபோதைகள் போன்ற வாசகம் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.